ஏன் ஏனமா உட்காரா.
அம்மா சோப்பு கலர் நைட்டியா என்ன திரும்பி திரும்பி இந்தாட்ட பேசுவா, காயில பேசான். சைலண்ட் சைலண்ட்.
வணக்கத்துல உன் மனைவியை விட்டா போச்சு, ஒழுக்கத்துல உன் பொண்டாட்டி விட்டா போச்சு.
ஐயா உண்மைங்க, என் பொண்டாட்டியை நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்.
எப்படி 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 தாண்டவே மாட்டா.
அப்படியே சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பான்.
அவ்வளவு மரியாதை.
அவ்வளவு ஒரு பயம். யாண்டின்னு கூப்பிட்டா போதும், என் பொண்டாட்டி அப்படி
ஐயா ஐயா சார், இங்க நம்ம சத்தம் வருது.
அவன் என்ன தான் பண்ணலான்னு கேட்கிறீங்க. ஐயா நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேங்க.
தாண்ட மாட்டா போதும்.
யாண்டின்னு கூப்பிட்டா போதும், என் பொண்டாட்டி மூத்தரம் பேஞ்சுப்பா.
அவ்வளவு பயமா?
அவளுக்கு சுகுரு.
பிறகு
மனைவி அமைவதெல்லாம்.
இறைவன் கொடுத்த வரம்.
ஆனா எனக்கு அமைஞ்சுக்குது பாரு பொண்டாட்டிய. வெளியே சொன்ன வைக்கும், மனசுல வச்சுதான் துக்கம்.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
கல்யாணம் வானா வானா வானான்னு என்ன கேட்டீங்களாடா? 14 பேர் ஒன்னா சேர்ந்து என் தாலி அறுத்துட்டீங்களாடா பாவிங்க.
ஒட்டு கெட்ட வயதான காலத்துல ஒரு துணை வேண்டும் என்று கேட்டான். எத்தனை ஊரு தேடி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா. ஆமாண்டா.
ஆனா என் தாக்க அறுத்தீங்க.
ஏன்
கல்யாண மண்டபத்துல தாலி கட்டணுன்னா
தாலி கட்டும் போது முகத்தை பார்த்தி அவ்வளவுதான்.
அதான் பார்த்தேன். அதோட ஓனர் போன் பண்ணார், தொடர்ந்து நாடகம் வா எப்பான்னு.
தொடர்ந்து நாடகம்.
காப்பு கூட அவுக்கல. நான் பேகை தூக்கி மாட்டினேன். என் பொண்டாட்டி நான் வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்திருந்தேன்.
எதிர்பார்த்திருப்பா புது பொண்ணச்ச.
நான் எங்க போனேன்? அவ எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு கிளம்பிட்டா.
அவன் பேக்க மாட்டு வேலைக்கு கிளம்பிட்டான்.
நான் நாடகம் முடிச்சுட்டு பேகை எடுத்து போய் வீட்டை வைப்பேன்.
காலையில
அவ பேகை மாட்டிக்கின்னு டாட்டா மாமான்ட்டு போடுவான்.
கம்பெனி வேலைக்கு
வேனு வரும் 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 4-5 மணி வரைக்கும் நாய் காத்து நடக்கலாம். அந்த வாசி காட்டிலே உட்காந்து காத்து கிடப்பேன்.
காத்துருப்ப
அவ 6 மணிக்கு பேக் எடுத்து அந்த வீட்டை வைப்பா.
வீட்டுல வைப்பா,
நான் 6 மணிக்கு பேக்கை தூக்கி மாட்டிப்பேன் நாடகத்துக்கு.
நாடகத்துக்கு வந்துருவேன்.
இப்படியா தான் நடக்குது ஒரு 8 மாசமா.
8 மாசமா இப்படிதான் நடக்குது.
என் பொண்டாட்டிக்கு என்னங்க ஒரு பேச்சும் கிடையாது. ஒரு
அழாதரா அழாதரா அழாதரா.
உன்னை ஃபர்ஸ்ட் நைட்டு கூட நடக்கல.
ஏண்டா அதை பத்தி நீ கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆனா எனக்கு 2 பசங்க பிறந்துக்கிறாங்க.
உனக்கு 2 பிள்ளைங்களா? டேய் எவரா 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 எவரா?
என்ன இவன்னா அவ்வளவு ஆர்வமா கேக்குறானா?
ஏண்டா நீ பேக்கத்துமா வீட்டுல வைக்கிற, அவன் பேக்கத்துல கம்பெனிக்கு போயிடுறான்.
நீ வீட்டுக்கு போற, அவன் கம்பெனிக்கு போயிடுறான். அவன் நீ அவன் வீட்டுக்கு வந்தா நீ கம்பெனிக்கு போயிடுற. ஆமா, எப்படி ரெண்டு குழந்தைங்க சந்தேகமா இருக்குதா
என் தம்பி ஒருத்தவங்க நான் வீட்டுல டேடே புது அண்ணி தாலி கட்டிட்டு அந்த மிரளும்.
தம்பி?
அதனால நான் நாடகத்துக்கு போயிட்டு வரேன். வீட்டுக்கிட்ட பாத்துக்கப்பா, ஆட்டை மாட்டை பாத்துக்கப்பா, நிலத்தை பாத்துக்கப்பா, அண்ணிய கிண்ணிய பாத்துக்கப்பான்னு சொல்லிட்டு வந்தேன் பாரு.
வீட்டை கிட்ட பாத்துக்க, ஆட்ட மாட்ட பாத்துக்க, நலத்தை பாத்துக்க சொல்லிட்டு வந்த
நான் சொல்லிட்டு வந்தேன், அதை தான் கண்டேன். இவன் எல்லாத்தையும் விட்டுட்டுக்கிறான்.
விட்டுட்டா
கரெக்டு கடைசியா சொன்னதை கட்டியமா புடிச்சுட்டுக்கிறான்.
என்ன
ஐயோ குழந்தை ரெண்டும் என் தம்பி மாதிரியே இருக்குது.
மானத்தை வாங்குற பூஜாரி பூஜாரி
அடகம்மனு நானாவது என் மனசுல கொடுத்து ஊருக்கு ஊரு சொல்லிக்கின்னு வரேன்.
சொல்ற
உன்னா போல ஆள் எங்க உள்ள போட்டு கும்பிடுங்கிறாங்க. உட்காருங்க உட்காருங்க ஐயா, உட்காருங்க. நாங்க 4 பேர் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோங்க.
பார்க்கிறீங்க
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போதே.
ஓடுது. ஓ, ஒரு எஜமானா மதிக்கிற.
ஐயா, நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது.
சொல்லு சொல்லு ஓடுது.
ஊர் மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க. அது போல இந்த மாதிரி ஆள் நடந்து போறாரு. நாங்களும் உட்காந்து நாடகம் பார்க்குறோம். நடு நேரத்துல ஜோன்னு மழை பெய்யுது.
மழை, சரியான மழை, ஆட்டம் நின்று போகும்.
மழை பெஞ்சா என்ன பண்ணுவாங்க? நின்னு போச்சு. எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போயிட்டாங்க.
நாங்க 4 பேரும் எழுந்து நாங்களும் எங்க வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போயிட்டீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
அந்த ஊர்லயே பெரிய வீடு என்ன ஒரு 5 சதுரம், 5 சதுரம்,
இந்த பெரிய வீடுன்னு 5 சார்.
ஒரு 10 சதுரம்.
மயில முருகர் கோயில் மேல நின்று பார்த்தா என் வீடு தெரியும்.
மயில முருக மலவர் நின்று பார்த்தா வீடு தெரியுமா? ஏண்டா ஒரு 50 சதுரம்,
அடைய மூத்தத்துல முட்டாங்கடா. மலை மேல நின்று
ஒரு 100 சதுரம்.
ஓடி போ. நான் வீடு ரேஞ்ச் என்ன?
பெரிய பணக்காரனா இருக்கணும். ஏண்டா ஒருவேளை சென்னம்மா நகரிலே முதல் முறையாக 14 மாடி கட்டிடம் கட்டினால LIC building அது போல இருக்குமா?
எல்ஐசி மவுண்ட் ரோட்ல
14 மாடி.
14 அடுக்கு மாடிய எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூமே. என்ன நடக்குமோ?
14 அடுக்கு மாடி உடைய வீட்டோட பாத்ரூமா? அவ்வளவு பெரிய பணக்காரன் வேலைக்காரனா இருக்கிற ஐயா, ஐயா உடைய பெருமை தெரியாமல் உன்னை பற்றி புரியாமல் வாடா என்றும் போடா என்றும் இந்த ஜாக்கி எடுத்து அடிச்சுட்டு இது நினைக்கும் போது மனசு வருத்தமா இருக்குது ஐயா.
என்ன பண்றதுடா பாடு?
வாடா ஐயா, வாங்க.
இல்ல வாணா, இல்ல வாணா,
இவ்வளவு பெரிய பணக்காரர்,
வாணாடா டேய் மொத்தவாய் வாணா.
இவ்வளவு வசதி படைத்தவர் இந்த கலைதேவி நாடகம் இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறை?
அது இல்லைங்க.
உங்களை வேலைக்காரன் சொல்வதற்கு நான் வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன்.
ஐயோ வாணா, என்ன நடக்குமோ கடவுளே.
நீங்க நிற்பதை பார்த்தா எனக்கு கால் வலிக்குது. வாங்க ஐயா, உட்காரு.
இல்ல ஐயா, ஐயோ ஐயோ
ஐயா 14 அடுக்கு எல்எஸ் பில்டிங்கே பாத்ரூம்னா இந்த வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும், எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்க கூடும்.
கடவுளே.
இதை தெரியாம நான் வேலைக்காரனா வச்சுட்டேன் ஐயா. என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க ஐயா.
இல்ல நீங்க இருக்க சொல்ல நான் காவல்காரன் உக்காரலான்ற.
வாங்க ஐயா, உட்காரு, உட்காருங்க ஐயா. நீங்க நின்னா எனக்கு கால் வலிக்குது.
அப்ப உக்காரலாம், அனுபவிப்போம்.
உட்காரு. ஏய் முண்டே, ஐயா ஒரு பால் கொடு.
கடவுளை
உட்காரு. எத்தாங்க, எத்தா
இந்த பதவி நிலைக்குமோ நிலைக்காதோ, என்ன நடக்குமோ.
எத்தா எத்தா ஐயா ஒரு பால் எத்தா. இவ்வளவு பெரிய பணக்காரன் இவ்வளவு நாளா வாடா போடா என்று ஜாக்கி எடுத்து வச்சுட்டேன்.
போறா வாய லவடி கபால் கட்டா கைய வாத்தாளி உம்மாலி சைக்கிள் கொடுக்க ஓடுறான். வாடா என்னண்ட வாடா
ஏய் கல்லூரம் இந்த பக்கம்
ஓ நட நட போ நட நடவா நடவா.
ஐயா
என்ன ஐயா ஒத்த நாய் எல்ஐசி முன்னாடி வாத்து ஓடுற மாதிரி ஓடுறான்.
எல்லாம் பாத்ரூம். ஓ
என்னப்பா எப்படி வாங்குறியா?
எப்படிதான் வாங்குறீங்க இதெல்லாம்?
பிள்ளை வேஷம் ஆடுற உங்க அம்மா தான் ஒரிஜினலா பத்து போட்டா, பப்புள் வேஷம் ஆடுற எங்க அம்மா மாணவரையாடா புடிங்கி கடாச்சிட்டா.
ஏய்
அரை போற பாட்டு
எப்படிதான் வாங்குறீங்க?
குடிக்காத. ஐயோ கிச்சுனா இருவ மச்சான். வா நண்டவா நண்டவா கொடிக்கப்பா கொடிக்காத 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 கொடிக்காத.
போதும் போதும் கை கட்டு, கை கட்டு.
கை கட்டு உட்காரு. என்னப்பா சூத்துல கட்டியா? உட்கார நல்லா உட்கார. சோறாடா போடுறாங்க.
ஓ
மாலை
நீ அடிங்க ஐயா.
கட்டா கைய
எல்ஏசியா பாத்ரூம்னா நீ அடிக்கலாம்
என்ன நடக்குமோ?
ஐயா. நீங்க அடிங்க ஐயா, நீங்க அடிங்க ஐயா.
கை யாரு உக்கா பிடிப்பாடா? புறா உட்காரு. காலே காலே காலே. அப்புறம் பாரு, உள்ள காலை போடுறா, உள்ள இல்ல புட்டா காட்டு மூஞ்சி.
புரியுதா?
கம்பெனில என்ன வேஷம் ஆடுறேன்?
எல்லாம் எடுத்துதான்
கம்பெனில என்ன வேஷம் ஆடுறேன்?
பூரா வேஷம்,
நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புனு வேஷம்.
கேவலம் பப்புன்னு வேஷம். கேவலம் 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 buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir.
ஐயோ ஐயோ என் நேரம்டா இது. Buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir.
பப்புச்சா பப்புச்சா அக்காடா போய்.
ஆமா, வீடு எவ்வளவு பெரிய வீடு?
LIC பில்டிங்கே என் வீட்டை பாத்ரூம் பட்டா கைய சொல்றேன்.
வீடு பாத்ரூம். வீடு வீடு எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
இரு, என்ன நடக்குமோ
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. எதுவுமே நடக்காது, சொல்லுங்க
உண்மையை சொன்ன உயிர்
ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. ஏதோ நான் பார்த்துக்கிறேன், சொல்லுங்க
இருற வயிற்று கலக்கிற மாதிரி இருக்குது.
சொல்லுங்க. எல்ஐசே உங்க பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
சொல்ல மாட்டேன்.
எல்லாம் அவ்வளோ மக்கள் எல்லாம் அவ்வளோ எதிர்பார்த்திருக்காங்க. எவ்வளவு பெரிய வீடு இருக்கும் தெளிவா சொல்லுங்க ஐயா.
ஆனந்த கண்ணீர்ரா.
ஏன் ஐயா அழுவுறீங்க?
அவ்வளோ பெரிய வீடு, ஆட்டோ டொக்கா வந்துடும் போல.
வந்தாலும் எடுத்து போய் வீட்டுல சாகரத்து என் பொறுப்பு. சொல்லுங்க ஐயா,
கையை பிடிக்கிறப்பா கைய.
சொல்லுங்க ஐயா.
எல்ஐசி பில்டிங்கே என் வீட்டு பாத்ரூம்.
பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
அப்ப என் வீடு ஒரு ஆளு உள்ள
ஒரு ஆள் உள்ள போனா
திரு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
எதுவா இருந்தாலும் இங்கே போ, இங்கே போயிடும்.
அம்மா, நீங்க என்ன கதி ஆகும்?
எதுவா இருந்தாலும் இங்கே போயிடும். உட்காரு, உட்காரு,
நான் வீடு போய் சேருவேன்.
உட்காரு, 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 உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு, உட்காருங்க ஐயா.
எப்பா மாரியா தாத்தா என்னை காப்பாத்தணும். அம்மா
ஒரு ஆள் உள்ள போனா
என் வீட்டு உள்ள இரு தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
வீட்டு உள்ள ஐயா ரத்தம் சொல்லுங்க.
ஒரு ஆளு உள்ள போனா,
ஏய் ஐயா, ஐயா பால் கொண்டா
ஒரு ஆளு உள்ள போனா
உள்ள போனா எல்ஐசி பில்டிங்கே பாத்ரூம்னா எவ்வளவு பெரிய இருக்கும்? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா,
அடுத்த வார்த்தையில தான் என் உயிரே இருக்குது.
சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா.
ஒரு ஆளு என் வீட்டு உள்ள ஒரு ஆளு யார என்ன பிடிக்கிற?
உள்ள போனா சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
ஒரு ஆளு உள்ள போனோம்னா ஒரு ஆளு வெளியே வந்துடணும்.
உள்ள போனா வெட்டி கூட வெட்டி மேல வா,
ஓட முடியல, ஆனாலும் மூச்சு வாங்குது.
வா, மேல வா.
அடிச்சு நீ தான் காலையில மூத்தாடுவணும். நம்ம தனியாக எத்தனை பேரை பார்த்துருக்கலாம். ஒரு ஊராட்சி தான் சூத்து தான் வீங்கி போய்க்குது.
பூஜை
சொல்றவனுக்கு தான் அறிவு இல்லைன்னு வச்சுக்கோ.
அறிவில்லை.
கேட்குற கம்யூனிட்டி கூட புத்தி இருக்காது. எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தால வர போறேன், இந்த கம்யூனிட்டால வர வாங்க போறேன்? அட விடுங்க, எனக்கு தெரியாயா.
படுவான் படுவான்.
சரியான பூனை காசு இல்லைங்க.
டேய் வணங்க. நான் யாரு?
ஓடிப்போ. இவ்வளோ நேரம் பவுடர் போட்டு வெளியே வந்தா யாருன்னு தெரியாதா வந்து போயிட்டேன்.
ஏரி.
அருமுத்து முருகன்
டேய் அதே கண்ணன்.
4 கம்பெனி பாக்கிக்காரன்.
டேய் இது எந்த நாடு?
சொல்லாண்டா பாடு. உள்ளக்கிறவனை கேட்கிறேன், சொல்லி புகழை பாடு.
நாடு
யாரு கேக்குறான்? தாராள பூமி பட்டினம், வல்லாரபுரி கோட்டை.
காராளப்பு பட்டினம், வல்லாளபுரி கோட்டை, வல்லாள கண்ணனுடைய உற்றாதோர் தம்பி.
நல்லா தானே பேசணும். நல்ல கோபால கட்டை.
நாங்கள் வருவோம் என்றால் அனைத்து தேவர்களும் கை தட்டி
ஆமாங்க. அடடா சபா அடடா. சிரிக்காதடா, சீத பேதி வாயா.
நட்டு நடுங்க வேண்டும். அப்படி இருக்கும்போது எதுவும் இல்லாமல் அண்ணன் நடத்துகின்றார்.
மகன் அண்ணன்.